இன்றைக்கி வந்து பீர்க்கங்காய் மேகி. பீர்க்கங்காய் வந்து மீதி இருந்தது குழம்பு, அந்த தக்காளி மட்டும் போட்டு புளி ஊற்றாமல் தேங்காய் போடாமல் வெறும் தக்காளி மட்டும் வணக்கிட்டு அதுக்கப்புறம் பீர்க்கங்காய் போட்டு நல்லா வணக்கி வீட்டில் இருக்கிற அந்த சாம்பார் மிளகாய் தூள் போட்டு வந்து செஞ்சுருந்தேன். அந்த பீர்க்கங்காய் வந்து மீதி இருந்தது. அதனால் அதை வந்து நம்ம மேகியில் செஞ்சு போட்டு சாப்பிட்டாலும் நல்லா தானே இருக்கும்னு யோசித்து பார்த்துட்டு மேகியில் போட்டேன். அதுதான் உங்களுக்கு வந்து அப்படியே எப்படி போட்டோம் அப்படிங்கிறத அப்படியே காமிக்கிறதுக்காகவே அப்படியே இப்போ ஃபஸ்ட்டு அதில் காமிச்சிட்டு இருந்தேன். அந்த வடை சட்டி வந்து நம்ம வந்து எண்ணெய் ஊற்றி கடுகு உளுத்தம் பருப்பு இதெல்லாம் எதுவுமே போடாமல், ஏன்னா எல்லாமே வந்து நம்ம ஏற்கனவே பீக்கங்காயில் போட்டிருக்கோம். அதனால வந்து அப்படியே மேகி பேக்கெட் வந்து உடச்சிட்டு அதில் வந்து மேகி நூடுல்ஸ் அப்படின்னு போட்டிருந்தது இந்த பேக்கெட்டில். ஸோ மேகி நூடுல்ஸ் பேக்கெட்டை வந்து ஓப்பன் பண்ணி, மேகி நூடுல்ஸ் இல்லை, ஆமாம் ஆமாம் ஆமாம், அதில் வந்துட்டு மேகி நூடுல்ஸ்ன்னு தான் போட்டிருந்தது. எல்லோ கலர் பேக்கெட் மேகி நூடுல்ஸ்னே தான், மேகி நூடுல்ஸ் அப்படி தான் போட்டிருந்தது. அதில் வந்து அந்த வடை சட்டியில் வந்து போட்டு ஃபஸ்ட்டு டைம் நான் வந்து செஞ்சுருந்தேன். அதனால் எனக்கு பேர் தெரியாதனால சொல்கிறேன், மேகி நூடுல்ஸ் தான். நல்லா யோசித்து பார்த்துட்டு மேகி நூடுல்ஸ் அதில் வந்து வடை சட்டியில் போட்டு அந்த பீக்கங்காயை போட்டு நல்லா வந்து உங்கள் முன்னாடி தான் அந்த வடை சட்டியில் வந்து போட்டு வச்சுருந்தேன் பார்த்தீங்களா, நீங்கள் பார்க்கணுன்றதுக்காகவே போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் வடை சட்டியை எடுத்து அடுப்பில் அப்புறமா தான் பற்ற வச்சுருந்தேன். வச்சுட்டு நல்லா இது வந்து ஒரு 8 மினிட்ஸ் வந்து வெந்திருந்தது. அதுக்கப்புறம் நான் வந்து உங்கள்கிட்ட இப்போ காமிச்சிட்ருக்கேன். எப்படின்னா நல்லா பாருங்கள், ஒரு தக்காளி போட்டு ரெடி பண்ணுவோம் பாருங்கள் மேகி, அந்த மாதிரி தான் இருந்தது. ஒரு வித்தியாசமாக சாப்பிடவே முடியாது, காயை போட்டு சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்ட மாதிரி அந்த மாதிரிலாம் இல்லை. ஒரு ரியல் மேகி எப்படி இருக்குமோ அதே டேஸ்ட்டில் தான் இருந்தது. அதில் மேகி நூடுல்ஸ்ன்னு வேறு கொடுத்துருந்தாங்களா, அது என்னமோ வித்தியாசமாலாம் தெரியல, நார்மல் மேகியாக தான் இருந்தது. இப்படி செஞ்சப்பவும் நார்மல் மேகியாக தான் இருந்தது, வித்தியாசமே தெரியல. டேஸ்ட் வந்து நல்லா இருந்தது. அந்த வெஜிடபிள் ரைஸ் வந்து எப்படி தக்காளிலாம் போட்டு செய்வோமோ அந்த மாதிரி மெத்தட்லலாம் பண்ணியிருந்த மாதிரி ஒரு ஃபீலு, ஆனால் நல்லா இருந்தது. நார்மல் மேகி தான், தக்காளி போட்டு சாப்பிட்டா எப்படி இருக்கும், தக்காளி எல்லாம் போட்டு புளிப்பு சுவையோட அதே போல் தான் இந்த மேகி சூப்பராக இருந்தது, நல்லா இருந்தது, வித்தியாசமாக இருந்தது. ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் வீட்டில் கிட்டுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது, பாப்பாவுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். பாய்.